Disclaimer. This video is made for entertainment purpose only. It doesn't mean to hurt any. And don't take it seriously.
வாளேந்தி வந்தாலும் வாழாம செத்தாலும் கம்பீரம்.
கதிர் சார், நீங்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்கள் அண்ணாக்கிட்ட பேசுனதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அண்ணாவை மிஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மூலியமா அவர்கிட்ட நீங்கள் பேசுனது எல்லாமே உண்மையான விஷயந்தான். அவர் எங்களால் அவரை மறக்க முடியல. கண்டிப்பாக அவர் ஆத்மா சாந்தி எடுத்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் எனக்கு நன்றி சொல்லக்கூடாது. கண்டிப்பாக கடவுளுடைய சக்தி இல்லாமல் உங்களால் அவர்கிட்ட பேசியே இருக்க முடியாது. உங்களுக்கு அந்த அருள் கிடைச்சதுக்கு நீங்கள் உண்மையிலே ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக எங்கள் அண்ணனுடைய ஆத்மா கிட்ட எப்படி நாங்கள் பேசுவோம், அவர் என்ன நினைக்கிறாருன்றது அனைத்தையும் மொத்தமும் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். என்னை ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்க எப்படி என் வாழ்நாள் முழுக்க நீங்கள் கண்டிப்பாக இந்த உதவி பண்ணது நான் மறக்கவே முடியாதுங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப thanks bro. எனக்கு சொ எனக்கு சொல்ல வார்த்தையவே இல்லை எனக்கு.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்களையும் வழிகளையும் கடந்துதான் ஒவ்வொருவரும் வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நிச்சயம் நம்ம வாழ்வுல ஒரு நாள் வெற்றிகள் மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். நிச்சயம் வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, விரைவில் நம்ம வாழ்வுல வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறத நீங்களும் உறுதியா வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்துங்க. உங்களுக்கான வெற்றிகள் விரைவில் உண்டு, வெற்றிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு அனைவருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ. பொதுவாகவே சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ நம்ம மக்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் வந்து செலிப்ரிட்டியோட வாழ்வில் என்ன நடக்குது, செலிப்ரிட்டியோட விஷயத்தில் என்ன நடந்துச்சு, அவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுறீங்களே தவிர நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறத நான் வியூஸ் மூலமாகவே பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, ஏன் சப்ஸ்கிரைபருக்கு வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க, செலிப்ரிட்டிக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா, செலிப்ரிட்டிக்கு மட்டும்தான் வீடியோஸ் போடுவீங்களா, அவங்க மட்டும்தான் மனுஷர்களா, அவங்க மட்டும்தான் இதா? அதே கேள்வியை நான் உங்களை திருப்பி கேட்குறேன். அவங்க மட்டும்தான் மனுஷர்களா, அவங்க மட்டும்தான் விரும்புவீங்களா, அவங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுல மட்டும்தான் நீங்க ஆர்வம் காட்டுவீங்களா, அவங்க போட்டோ போட்டா மட்டும்தான் உள்ள வந்து பார்ப்பீங்களா? ஏன் வந்து இதே பாமர மக்கள், நம்மளுடன் நம்மளோட பயணிக்கக்கூடிய ஒரு மக்கள் அவங்களுடைய வாழ்வில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்க நீங்கள் ஏன் விரும்பல? உங்களுக்கு ஏன் பிடிக்கல சப்ஸ்கிரைபரோட soulbox? உங்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் அதை ஏன் போட சொல்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடியோஸை நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா பார்க்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மூர்த்தி அவர்களுடைய மகன் சுரேஷ். அவர்களுக்கு நான்கு குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள். நான்கு பேருமே கல்லூரி படிப்பை முடிக்கும் தருணத்துல கடைக்குட்டியான சுரேஷ் இறக்குறாரு. எதனால இறக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய காதல் அவர் கண்ணை மறைத்து காதலை பெற்றோர்கள் ஏற்றுக்காதனால் இறக்குறாரு. ஏன்னா வந்து வீட்டில் இன்னும் இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்க, உங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, மூன்று திருமணம் முடிந்துதான் உன்னுடைய திருமணத்தை பத்தி பேசணும், இன்னும் நீ சின்ன பையன், உன் வாழ்க்கையில நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு, மூன்று திருமணங்களையும் எங்களுடன் இருந்து நீ தான் நடத்தி வைக்கணும், காதல் கத்திரிக்காய் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால விபரீத முடிவை எடுத்து இப்படி ஒரு முடிவை சுரேஷ் எடுக்கிறாரு. அதற்கப்புறம் சுரேஷுடைய ஆத்மா அந்த குடும்பத்தை பழிவாங்குவதற்காக அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்காமல் தடுப்பதாக அந்த குடும்பத்தார் சொல்றாங்க. உண்மையிலேயே எதனால அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், இரவில் வரக்கூடிய சுரேஷ் எதற்காக வரார் அப்படின்னு அவங்க குடும்பம் கேட்குறாங்க. நாங்கள் சுரேஷை முழுமையா பார்க்குறோம், முழு உருவத்தில் பார்க்குறோம் அப்படின்னு அவங்க குடும்பம் ஒரு சாக்கான நியூஸை முன்வைக்கிறாங்க. அந்த சுரேஷ் நம்ம முன்னாடி வருவாரா? அந்த சுரேஷ் ஏதாவது விஷயங்கள் சொல்வாரா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஹாய், வணக்கம் சுரேஷ் மூர்த்தி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க சுரேஷ் மூர்த்தி, இரவில் வரக்கூடியது நீங்களா? உங்கள் இல்லத்தில் இரு உங்களுடைய ஆத்மா உங்களுடைய ஆத்மா உங்கள் வீட்டில் தான் இருக்கா சுரேஷ்? உங்களுடைய ஆத்மா உங்கள் வீட்டில் தான் இருக்கா சுரேஷ்? உங்களுடைய ஆத்மா உங்கள் வீட்டை தான் வட்டமிடுதா சுரேஷ்? சுரேஷ், உங்களுடைய ஆன்மா உங்கள் வீட்டை தான் வட்டமிடுதா? சுரேஷ், உங்ககிட்ட தான் கேட்கிறேன், உங்களுடைய ஆன்மா உங்கள் வீட்டை தான் வட்டமிடுதா? நீங்க விபரீத முடிவெடுத்து இறக்க காரணம் என்ன சுரேஷ்? உண்மையிலேயே உங்க குடும்பத்தார் சொல்ற காரணத்தினால தான் இறந்தீங்களா? உங்களுடைய விபரீத முடிவுக்கு என்ன காரணம் சுரேஷ்? உங்க குடும்பத்தார் சொல்ற மாதிரி காதலால் தான் இறந்தீங்களா? அது உண்மையா? பேசுங்க சுரேஷ், அது உண்மையா? சுரேஷ், காதலால தான் இறந்தீங்களா? காதலை மனதில் வைத்துக் கொண்டுதான் உங்களுடைய தற்கொலை நடந்ததா சுரேஷ்? ஒரு முட்டாள்தனமான முடிவு, ஒரு கேவலமான முடிவு. காதலால் தன்னுடைய குடும்பத்தை நிலைக்குலை செய்து தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் இழந்து அந்த காதலுடைய மனநிலையும் சீர்கெடுத்து இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து யாருக்கும் நிம்மதி இல்லாமல் உங்கள் ஆத்மாவும் நிம்மதி இல்லாமல் இப்போ வளம் வந்துட்டு இருக்கு. நீங்க எடுத்த முடிவு சரியா?
பேசுங்க சுரேஷ், உங்கள் குரல் ஒலிப்பதற்காக தான் உங்க குடும்பம் காத்துட்டு இருக்காங்க. நிறைய கேள்விகள் இருக்கு, தயவு செஞ்சு பேசுங்க. உங்க காதலி யார் சுரேஷ்? உங்க காதலியோட பேர் என்ன? உங்க காதலி யாரு? உங்க காதலி யாரு? உங்க காதலியோட பேர் என்ன சுரேஷ்? சுரேஷ் பேசுங்க. உங்க காதலி யாரு? உங்க காதலியோட பேர் என்ன? உங்கள் குடும்பத்தை பழி வாங்குவது உண்மையா? உங்கள் குடும்பத்தில் தினமும் நீங்கள் வலம் வருவது உண்மையா? உங்கள் குடும்பத்தை பழிவாங்க நினைப்பது உண்மையா? உங்கள் குடும்பத்தில் மூன்று திருமணமும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது உண்மையா? நீங்க உண்மையாலுமே அப்படி நினைக்கிறீங்களா? இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, இந்த பதில் முக்கியமான பதில். காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதை செய்கிறீங்களா? உங்கள் மனதில் இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா சுரேஷ்? சுரேஷ், இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை மன்னித்து உங்கள் இல்லத்துக்குள் வருவதை நிறுத்தி இந்த மூன்று திருமணத்தை நடத்தி கொடுக்க முடியுமா சுரேஷ்? இந்த மூன்று திருமணத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நீங்க கோவப்படக்கூடாது, நீங்க நீங்க ஆத்திரப்படக்கூடாது சுரேஷ். உங்கள் வாழ்வில் ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதற்காக வாழ வேண்டிய மூணு பேருடைய வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. அவங்கள வாழ வைக்க நீங்க சம்மதிக்கிறீங்களா சுரேஷ்? அவங்க வாழட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சுரேஷ்? அவங்க உங்கள் உடன்பிறப்பு, உங்கள் ரத் கண்டிப்பா உங்கள் உடன்பிறப்புகளுக்கு திருமணம் நடந்து யாரோ ஒருத்தருக்கு நீங்க குழந்தையா பிறக்கணும், உங்கள் அண்ணன் வயிற்றிலேயே பிறக்கணும், உங்கள் அண்ணன் வயிற்றிலே பிறந்து உங்க வீட்டுக்கே வரணும்னு உங்க பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க. நிறைவேற்றுவீங்களா அவங்க ஆசையை? அவங்க ஆசையை நிறைவேற்றுவீங்களா?
ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை, செல்லமாக வளர்த்த பிள்ளை, கடைக்குட்டி உங்கள் மீது இன்னமும் பாசம் குறையாமல் தான் இருக்காங்க. அவங்களுடைய பாசத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடிய நீங்க கொடுக்கக்கூடிய பரிசா உங்களுடைய உடன்பிறப்புகள் திருமணம் நடக்கணும், உங்கள் முன்னிலையில நடக்கணும், உங்கள் ஆசீர்வாதத்துல நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உங்களையே குலதெய்வமா நினைச்சு கும்பிடுறாங்க. அவங்கள மன்னிச்சு அவங்கள வாழ வைப்பீங்க. உங்கள் பெற்றோர்கள் செய்த தவறை மன்னித்து உங்கள் உடன்பிறப்புகளை வாழ தவறு வந்து உங்க பெற்றோர்கள் தான் பண்ணியிருக்காங்க, உங்க உடன்பிறப்பு பண்ணல. உங்கள் உடன்பிறப்பு உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்கிற விஷயமும் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். பட் வந்து எதற்காக அவங்க திருமணத்தை தடுக்கிறீங்க? அவங்களோட வாழ்க்கையை எதற்கு தடுக்கிறீங்க? இந்த உங்கள் காதலை ஏற்றுக்காதது உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உடன்பிறப்பு இல்லை. உங்கள் உடன்பிறப்பை தண்டிப்பது நியாயமா? உங்கள் உடன்பிறப்புகளை தண்டிப்பது நியாயமா? அதுவும் பொட்ட பிள்ளைகளோட வாழ்க்கை, அதாவது பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கை காலாகாலத்தில் வாழணும் அப்படிங்கிறது பெற்றோர்களின் கனவாக இருக்கும். அந்த கனவை சிரிச்சிடாதீங்க. நீங்கள் உங்கள் உடன்பிறப்புகளை வாழ வைப்பீங்களா? நீங்கள் இறப்பதற்கு முன்பு கடைசியாக நீங்கள் ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் நீங்கள் ஃபோன் பேசியிருக்கீங்க. அது யார்கிட்ட பேசுனீங்க? அந்த ஃபோன் கால் யார்கிட்ட பேசுனீங்க? என்ன விஷயம் பேசுனீங்க? யார்கிட்ட பேசுனீங்க? என்ன விஷயம் பேசுனீங்க? ரொம்ப டென்ஷனாக பேசிட்டு இருந்ததா சொல்கிறாங்க. பட் வந்து அந்த ஃபோன் உங்கள் காதலிக்கு போகலை. பட் வந்து யாருக்கு போச்சு அந்த ஃபோனு? யாருக்கிட்ட பேசுனீங்க? என்ன விஷயம் பேசுனீங்க? என்ன விஷயம் பேசுனீங்க? என்ன விஷயம் பேசுனீங்க சுரேஷ்? ஓகே சுரேஷ், நீங்கள் வந்து உங்களுடைய ஆத்ம நிலையில உங்களுடைய சகோதரர்களுக்கு கல்யாணம் நடக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை கொடுத்து விடைபெறுங்கள். திருமணம் நடக்கும், நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி விடைபெறுங்கள். திருமணம் நடக்கும், உங்களுக்கு நான் துணை இருக்கேன், கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன், கண்டிப்பாக பெற்றோர்களையும் மன் நன்றி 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 சுரேஷ், நன்றி. நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்ப ஆனந்தத்துக்குரிய ஒரு விஷயம், மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அவர்கள் திருமணம் நடந்து உங்கள் அண்ணனுக்கு பிள்ளையாக வந்து பிறங்க. ஆத்ம உலகத்தில் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது உங்கள் குடும்பத்தார் செய்யணுமா? ஏதாவது செய்ய வேண்டிய விஷயம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது தேவையா? உங்களுக்கு என்ன சொல்ல உங்களுக்கு என்ன சொல்ல ஆசை? இதையெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு உங்கள் பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் உயிரை அடமான வைத்து நாங்கள் செய்ய தயார் அப்படிங்கிற நிலையில் இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். டைரெக்டாக நீங்கள் இப்போ வந்து அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட பேச போகிறீங்க. என்ன வேணுமோ அவங்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் பாஸ் பண்ண விரும்புகிறீங்களோ பண்ணுங்க. நான் வெயிட் பண்ணுறேன், பண்ணுங்க. அவ்வளோதானா? நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றாங்க உங்களுக்கு. Thank you so much Suresh. உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். உங்களுடைய வாழ்வு மீண்டும் பிறப்பெடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உங்கள் அண்ணன் மடியில் நீங்கள் தவழணும், உங்கள் அண்ணன் தந்தையாக மாறணும். இந்த ஒரு காட்சியை காண உங்கள் பெற்றோர்கள் காத்துட்டு இருக்காங்க. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு இது கிடையாது. தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு. தற்கொலை எதற்கும் தீர்வல்ல, தற்கொலை எதற்கும் முடிவல்ல. நாம இந்த நிகழ்விலிருந்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம் சுரேஷ். பாய்.